நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள். சின்னமனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தக்காளி விவசாயம் செய்த விவசாயிகள் விலையில்லாமல் வேதனை. தேனி மாவட்டம் சின்னமனூர் அதனை சுற்றியுள்ள பகுதியில் அதிகமான கிராமங்கள் தக்காளி பயிரிடப்பட்டு சின்னமனூர் பகுதியில் உள்ள தினசரி மார்க்கெட்டில் ஏலம் விடப்படுகிறது. சின்னமனூர் பகுதியில் விவசாயிகள் தக்காளிகள் விலை குறைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இந்த விலை குறைவானதிற்கு காரணமானது சின்னமனூர் பகுதியில் உள்ள தினசரி காய்கறி மார்க்கெட் மற்றும் உழவர் சந்தைகளில் வெளிமாநில தக்காளிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதால் உள்ளூர் விவசாயிகள் அவதியடைவது தெரிகிறது. ஆனால் சுமார் ஒரு வருடத்திற்கும் மேலாக வெளிமாநில தக்காளிகளுக்கு சின்னமனூர் காய்கறி மார்க்கெட் மற்றும் உழவர் சந்தைகளில் முன்னுரிமை கொடுப்பதால் உள்ளூர் தக்காளிகள் விலை சரிந்துள்ளது. சில இடங்களில் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை தாங்களே குறைந்த விலைக்கு விற்க வேண்டியுள்ளது அல்லது பறிக்காமல் செடியிலே அழுகவிட்டுள்ளனர். இதனால் பெரும் நஷ்டம் ஏற்படுவதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து நாங்கள் விவசாயம் செய்ய வேண்டும் என்றால் தமிழக அரசுதான் கருணை காட்ட வேண்டும் என்று கூறுகிறார் விவசாயி.
என் பேர் குணசேகரன். நான் தேனி மாவட்டம் வேப்பட்டியை சேர்ந்தவன். தக்காளி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தக்காளி விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. நூற்றி முப்பது ரூபா தான் விற்கிது. வெளி மாநில தக்காளி வர்றதுனால நம்ம தக்காளிக்கு விலையில்லாமல் போயிடுது. ஒரு பெட்டி தக்காளி எடுத்தால் வண்டி வாடகை பதினேழு ரூபா, கமிஷன் நூற்றி முப்பது ரூபா விற்றுச்சுன்னா பதிமூணு ரூபா கமிஷன், இறக்கூலி மூணு ரூபா, மகிமை ஒரு ரூபா எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு பெட்டிக்கு ஆகக்கூடிய தொண்ணூறுரூவா தான் கிடைக்குது. கிலோ பத்து ரூபாய்க்காட்டிலும் கம்மியாக தான் கிடைக்குது. இதை வச்சு நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது? கவர்மெண்ட்டு பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செஞ்சாத்தான் நாங்கள் விவசாயத்தை தொடர்ந்து பண்ண முடியும். இல்லைன்னா நாங்கள் தரிசாத்தான் போ போட்டு போகணும்.
ஆ.
இந்த தக்காளி பழம் எடுக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா சம்பளம். அஞ்சு பேர் எடுக்கிறாங்க. ஐமூணா பதினஞ்சு, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
பெட்டி போடுறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா சம்பளம். ரெண்டாயிரம் போக எங்களுக்கு என்ன இருக்குது? இருபது பெட்டி இருபத்தஞ்சி பெட்டி வருது. அதில் கமிஷன் போக ரெண்டாயிரம் கூட கிடைக்காது.
கையில் இருந்து.
கொடுக்கணும்.
சரி சரி, ஓகே, சரி, ஓகே, போதும்.